வணக்கம். மூன்று மணி செய்திகளுக்கு வரவேற்பது நான் நந்தா. முதலில் இந்த நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். டெல்லி முதலமைச்சர் பதவியிலிருந்து இரண்டு நாட்களில் விலகுகிறார் அரவிந்த் கெஜ்ரிவால். நிரபராதி என்று மக்கள் தீர்ப்பளிக்கும் வரை முதலமைச்சர் நாற்காலியில் அமர மாட்டேன் என்று உறுதி.
सीएम की कुर्सी पे दो दिन के बाद, आज से दो दिन के बाद मैं सीएम की कुर्सी से इस्तीफा देने जा रहा हूं और मैं तब तक सीएम की कुर्सी पे नहीं बैठूंगा जब तक जनता अपना फैसला ना सुना दे।
மூன்று நாட்களில் டெல்லிக்கு புதிய முதலமைச்சர் தேர்வு என்று அரவிந்த் கெஜ்ரிவால் அறிவிப்பு. அமைச்சராக இருக்கும் அதிஷி முதல்வராக தேர்ந்தெடுக்கப்படலாம் என்றும் வாய்ப்பு. உத்தரகாண்ட் நிலச்சரிவில் சிக்கியுள்ள முப்பது தமிழர்களையும் மீட்க தமிழ்நாடு அரசு நடவடிக்கை. பாதுகாப்பு முகாமில் தங்க வைக்கப்பட்டிருப்பவர்களிடம் தொலைபேசி நிலையத்தில் கேட்டறிந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின்.
கொடுக்குறேன், பாக்கியெல்லாம் போத்துக்கிறது சொல்லியிருக்கேன்.
நாங்கள் இப்போ பத்து பேர் வந்துட்டோம், இன்னும் இருபது பேர் வந்துட்டு இருக்காங்க.
சரி சரி, தைரியமா இருங்க.
ரொம்ப நன்றி சார், மிக்க நன்றி உங்களுக்கு தான்.
ரைட்டு, தைரியமா இருங்க. இல்லாட்டி சொல்லுங்க, நான் பேசுறேன்னு. ஏன்னா எல்லாம் நாங்கள் தொடர்பு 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 இருக்கோம்.
சரி சார்,
அங்கே அங்கே இருக்க கலெக்டரு.
ரொம்ப உங்களை நினைச்சிட்டோம் சார். நாங்கள் இருந்தோம். நாங்கள் உடனே நாங்கள் உங்க மினிஸ்டர் எம்ஆர்பி சார் உடைய பேச சொல்லிட்டோம் சார் அப்பயே.
சரிம்மா சரிம்மா, நான் தைரியமா இருங்க.
அதுதான். ரொம்ப நன்றி சார்.
சொற்தொடரில் பிழை இருந்ததால் ஆட்சியில் அதிகாரம் குறித்த வீடியோவை அட்மின் நீக்கியதாக திருமாவளவன் விளக்கம். பிரச்சனை வேறு விதமாக சென்றதால் மீண்டும் பதிவிட்டதற்கு அட்மின் தயக்கம் காட்டியதாகவும் பேட்டி.
அதில் எழுதியிருந்த டெக்ஸ்ட் வந்து சரியாக கம்ப்ளீஷன் ஆகலை, அதில் கொஞ்சம் பிழை இருந்தது, நான் மாற்றி போடலாம்னு நினச்சேன், அதுக்குள்ளே இது ஃபயர் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் என்ன செய்யறதுன்னு தெரியல, நான் தடுமாறி போயிட்டேன். உங்களுடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில் செய்யலான்ட்டு தாமதப்படுத்திட்டேன்.
தலித்துகளுக்கு எதிரான நிலைப்பாட்டை விதைத்த கட்சி பாமக என திருமாவளவன் விமர்சனம். இரத்தக்கரை படிந்தவர்களுடன் கூட்டணி வைக்க வாய்ப்பில்லை என்றும் திட்டவட்டம்.
தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் அப்படி மைனாரிட்டிஸுக்கு எதிரான ஹேட் பாலிடிக்ஸை பேச முடியாத சூழலில் தலித் சமூகத்தை ரெண்டா, தலித் நான் தலித் என்று பிரித்து ஒரு வெறுப்பு அரசியலை விதைத்தது பாமக. இதை அவர்களால் மறுக்க முடியாது.
தமிழ்நாட்டில் இன்றும் நாளையும் வெப்பநிலை இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்க வாய்ப்பு. அதிக வெப்பநிலை மற்றும் ஈரப்பதத்தால் அசௌகரியம் ஏற்படும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை. பராமரிப்பு பணிகள் காரணமாக சென்னை கடற்கரை தாம்பரம் இடையே இன்று பத்து மணி நேரம் புறநகர் ரயில்கள் ரத்து. பேருந்துகளில் அலைமோதும் கூட்டம்.
உலகம் முழுவதும் மலையாள மக்களால் கொண்டாடப்படும் ஓணம் பண்டிகை. அத்தப்பூ கோலமிட்டு மகாபலி மன்னனை வரவேற்கும் மக்கள். சென்னையில் ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டு கரைக்கப்படும் விநாயகர் சிலைகள். பட்டினம்பாக்கம், நீலாங்கரை உள்ளிட்ட நான்கு இடங்களில் சிலைகள் கரைப்பு. சீசன் முடிந்த பிறகும் குற்றால அருவிகளில் சீரான நீர்வரத்து. விடுமுறை தினம் என்பதால் அதிகரித்துள்ள சுற்றுலா பயணிகளின் கூட்டம். கொடைக்கானல் மலைப்பகுதிகளில் இதமான காலநிலையை ரசித்து மகிழும் சுற்றுலா பயணிகள்.
நமக்கெல்லாம் சேம் தான்.
உதகையில் படகு சவாரி செய்தும் மக்கள் மகிழ்ச்சி. உதகை அருகே தலைக்குந்தா பகுதியில் இரு குட்டிகளுடன் கோவிலுக்குள் புகுந்த கரடி பூஜை பொருட்களை சாப்பிட்டு சென்ற சிசிடிவி காட்சிகள் வெளியானது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே தேர் திருவிழாவில் இருதரப்பினர் மோதல். காவலர்கள் தடியடி நடத்தியதால் தேர் பாதியில் நிறுத்தம். பேரறிஞர் அண்ணாவின் பிறந்தநாளை ஒட்டி அவரது உருவப்படத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மரியாதை.
காந்தி திராவிட புத்தர், அறிஞர்களுக்கு எல்லாம் அறிஞர் பேரறிஞர் அண்ணா அவர்களின் நூற்று பதினாறாவது பிறந்த நாளில் திமுக கழகம் பவள விழா காண்கிறது. அண்ணா.
எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியும் மரியாதை செலுத்தினார்.
பேரறிஞர் அண்ணா தமிழ், ஆங்கிலம் என இருமொழிக் கொள்கைகளை செயல்படுத்தி தமிழக அரசியல் களத்தில் புதிய வரலாறு படைத்தவர். அண்ணா பிறந்தநாளை ஒட்டி தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் சமூக வலைதளத்தில் புகழாரம். ஆறு புதிய வந்தே பாரத் ரயில்களை தொடங்கி வைத்தார் பிரதமர் நரேந்திர மோடி.
झारखंड समेत विभिन्न प्रदेशों को छह नई वंदे भारत एक्सप्रेस ट्रेनों का उपहार। प्रधानमंत्री जी द्वारा आज जिन नई वंदे भारत एक्सप्रेस ट्रेनों का शुभारंभ किया जा रहा है,
வந்தே பாரத் ரயில்களின் எண்ணிக்கை அறுபதாக அதிகரிப்பு.
वाराणसी से टाटा नगर को पटना से, टाटा नगर को ओडिशा के ब्रह्मपुर से जोड़ने वाली ट्रेनें शामिल।
மேடையில் கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையாவை நோக்கி ஓடியவர் பிடிபட்டார். பாதுகாப்பிற்கு நின்ற காவலர்கள் பிடித்து அழைத்து சென்றனர். சென்னையில் விநாயகர் சிலைகளை ஊர்வலமாக எடுத்து சென்று பல்வேறு அமைப்பினர் கடலில் கரைத்து வருகின்றனர். விநாயகர் சதுர்த்தி விழா கடந்த ஏழாம் தேதி கோலாகலமாக கொண்டாடப்பட்ட நிலையில் பல்வேறு அமைப்புகள் சார்பில் விதவிதமாக விநாயகர் சிலைகள் வைத்து வழிபாடு நடத்தப்பட்டது. ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நான்கு சிலைகள் வைத்து காவல்துறை அனுமதி அளித்த நிலையில் வழிபட்ட விநாயகர் சிலைகளை கடலில் கரைக்க ஊர்வலமாக எடுத்து சென்றனர். சென்னையில் பட்டினம்பாக்கம், சீனிவாசபுரம், நீலாங்கரை, காசிமேடு, திருவொற்றியூர் ஆகிய கடற்கரை பகுதிகளில் மட்டுமே விநாயகர் சிலைகளை கரைக்க காவல்துறை அனுமதி வழங்கியுள்ளது. பெரிய சிலைகள் கிரேன் உதவியுடன் கடலில் கரைக்கப்பட்டு வருகிறது. விநாயகர் சிலைகள் ஊர்வலத்தையொட்டி சென்னை முழுவதும் பதினாறாயிரத்து ஐநூறு காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். சென்னையில் ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்ட விநாயகர் சிலைகள் கடலில் கரைக்கப்பட்டு வருகிறது. விவரங்களோடு செய்தியாளர் கோகுல் இணைகிறார். கோகுல், விவரங்கள்.
சென்னையில விநாயகர் சதுர்த்தி விழாவிற்காக வழிபாடு செய்யப்பட்ட விநாயகர் சிலைகள் தற்பொழுது ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு கடல்ல காலை முதலே கரைக்கப்பட்டு வரக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். மேலதாளம் முழங்க ஆட்டம் பாட்டத்தோடு விநாயகர் சிலைகளை வைத்து வழிபட்டவர்கள் தற்பொழுது விநாயகர் சிலைகளை பலத்த பாதுகாப்போடு ஊர்வலமாக எடுத்து வந்து கடல்ல கரைப்பதற்காக வந்து கடலில் கரைக்கக்கூடியதற்கான ஏற்பாடுகளை கடலில் கரைக்கக்கூடிய அஹ், நேரலையில பார்த்துக்கிட்டு இருக்கோம். ராட்சத அஹ், கிரேன்கள் மூலமாக அஹ், க- விநாயகர் சிலைகள், பெரிய அளவிலான விநாயகர் சிலைகள் கடலில் அஹ், கரைக்கப்பட்டு வருகிறது. இதுவரை பட்டினப்பாக்கத்தில் மட்டும் ஏறக்குறைய ஐநூறுக்கும் மேற்பட்ட சிலைகள் காலை முதலே அஹ், கரைக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் யாரும் கடல் கடலில் உள்ளே இறங்குவதற்கு அனுமதி அஹ், வழங்கப்படவில்லை. அஹ், தொடர்ந்து இது கடலோர காவல்படை மற்றும் தன்னார்வலர் தன்னார்வலரை கொண்டுதான் அஹ், சிலைகள் வந்து கடலில் கரைக்கப்பட்டு வருகிறது. இதுவரை சென்னையில வந்து அஹ், பட்டினப்பாக்கம், அஹ், நீலாங்கரை, திருவொற்றியூர், காசிமேடு உள்ளிட்ட நான்கு கடற்கரை பகுதிகளில் இன்று பதினேழு வழித்தடத்தில் அஹ், இந்த விநாயகர் சிலை ஊர்வலத்திற்கு அனுமதி வழங்கப்பட்டு சிலைகள் கரைக்கப்பட்டு வருகிறது. காலை முதலே பட்டினப்பாக்கத்தில் ஏறக்குறைய ஐநூறுக்கும் மேற்பட்ட சிலைகள் இதுவரை கரைக்கப்பட்டிருக்கிறது. அஹ், ஒட்டுமொத்தமாக பதினெட்டாயிரத்தி எண்ணூறு ஐநூறு போலீசார் பாதுகாப்பில் ஈடுபட்டிருக்காங்க. அஹ், விநாயகர் சிலை வரக்கூடிய இடங்கள்ல எந்தவித ஒரு அசம்பாவித சம்பவங்களும் நடைபெறாமல் இருப்பதற்கு பதற்றமான இடங்கள்ல கூடுதல் பாதுகாப்பானது வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல இன்று மாலை நேரத்தில் விநாயகர் சிலைகள் அதிக அளவில் அஹ், சிலைகள் ஊர்வலமாக எடுத்து வருவதற்கு வாய்ப்பு இருப்பதால் விநாயகர் சிலை ஊர்வலத்தை